ஒரு நிமிஷம் அப்படியே உட்காருங்களேன், ஒரு சின்ன அறிவிப்பு இருக்கு.
அனைவரும் அமருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
திரு சதீஷ்குமார் அவர்களை அழைக்கிறோம், ஒரு சிறிய அறிவிப்பு.
எப்படி இருந்ததுங்க நம்ம சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு? சங்கமம்க்கு ஒரு பெரிய விசில் அடிங்க.
இந்த நாலு மணி நேரம் எப்படி என்ஜாய் பண்ணீங்களா? இப்போ இந்த மிகப்பெரிய இந்த சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நிகழ்ச்சி, இப்போ நம்மளுக்கு வந்து இதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்ததுக்கு பின்னாடி எவ்வளோ பேக்ரவுண்டில் யார் யார் ஒர்க் பண்ணாங்க, அவங்களெல்லாம் நம்ம வந்து மேடையில் ஏற்றி அவங்கள கௌரவிக்க வேண்டியதும் நம்ம கடமை. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இதுக்கு இந்த சங்கமம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விழாக்குழு நண்பர்கள், எங்கள் செயல் வீரர்கள் திரு நிர்மல், திரு குமார், திரு ரஜினிகாந்த், திரு பாலாஜி, தியாகு, கணேசமூர்த்தி, திரு மோகன், பத்ரி, பரதன், இவர்கள் அனைவரும் நாங்கள் வந்து மேடைக்கு அழைக்கிறோம். அதாவது இந்த சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஒரு ரெண்டு பேர் இல்லைன்னா ஒன்றுமே பண்ணிருக்க முடியாது. மிட் நைட்டில் கூட வந்து ஒர்க் பண்ணுவாங்க. திரு ரஜினிகாந்த் மற்றும் குமார், இவங்க வந்து மிகப்பெரிய கரகோஷம். அதாவது ரஜினிகாந்த் அந்த குமாருடைய உழைப்பு வந்து சான்ஸே இல்லை. ஒவ்வொரு அதாவது கோரியோகிராஃபருக்கு வந்து எவ்வளோ பாட்டு, ஒருத்தர் பாட்டு அனுப்புனா பத்து பாட்டு அனுப்புவாங்க. ஆனால் நாங்கள் ஏகப்பட்ட ரூல்ஸ் வச்சுருக்கோம். அந்த ரூல்ஸ் எல்லாம் வந்து அந்த கோரியோகிராஃபரும் சப்போர்ட் பண்ணாங்க. ஆனால் அதுக்கு வந்து மிகப்பெரிய ஒத்துழைப்பு, அதாவது இவங்களுடைய சப்போர்ட் இல்லைன்னா கண்டிப்பாக வந்து குமார் அண்ட் ரஜினிகாந்த் சப்போர்ட் இல்லைன்னா இந்த மிகப்பெரிய விழா வந்து சிறப்பாக நடைபெற்றிருக்காது. இப்போ வந்து நன்றி உரை நல்குமாறு திரு ரஜினிகாந்த் அவர்களை அழைக்கின்றோம். பத்ரி பத்ரி வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். இந்த எண்ணிரண்டு வருடங்களில் பன்னிரெண்டாம் சங்கமத்தை கண்ணிரண்டு விரிய கண்டுகளித்த மண்ணிரண்டு கொண்ட எம் தமிழ் மக்களே, உங்களுக்கு முதற்கண் நன்றி. இந்நிகழ்ச்சியின் வெற்றிக்கு காரணமாக இருந்த குழந்தைகள் அனைவருக்கும், அணி செய்து அசத்திய அன்னையருக்கும், அன்பு கொண்டு அரவணைத்த ஆடவருக்கும், அரங்கம் தந்து உதவிய அல்வாகா கிளப் ஸ்டாஃப்ஸ் அண்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கும், ஒலி ஒளி அமைக்க உதவிய சவுண்ட் டெக்னீஷியனுக்கும், அலங்காரம் செய்து அழகுபடுத்தியவர்களுக்கும், ஆடல் பாடல் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தவர்களுக்கும், பின்னிசையை இன்னிசையை தந்தோருக்கும், பாங்குடனே அதை பாடியவர்களுக்கும், புகைப்படம் பிடித்த திரு நிசார் மற்றும் சதீஷ்குமார் அவர்களுக்கும், ஒளிப்படம் எடுத்த குமரேஷ் மற்றும் யஷ்வந்த் அவர்களுக்கும், இயன்ற பொருட்களை இந்தியாவிலிருந்து கொண்டு வந்தோருக்கும், அறுசுவை உணவு வழங்கிய அம்வாஜ் கேட்டரிங்க்கும், ஆரவாரம் செய்தோருக்கும், அமைதி காத்தோருக்கும், உற்சாகம் கொடுத்தோருக்கும், உறுதுணையாய் நின்றோருக்கும், வஉசியின் கப்பலை நம் மனக்கடலில் மிதக்கவிட்ட தொகுப்பாளர்கள் திரு மஞ்சுநாத் மற்றும் திருமதி லக்ஷ்மி ரமேஷ் அவர்களுக்கும், வாழை மரம் தந்து உதவிய திரு கருணாகரன் அவர்களுக்கும், தோரணம் தந்து உதவிய ஸ்மைலி சதீஷ் அவர்களுக்கும், அன்னை தமிழிற்கும் ஈடில்லா கருணை கொண்ட இயற்கைக்கும் சங்கமம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு விழா குழுவினர் சார்பில் மிக்க நன்றி, நன்றி, நன்றி. அடுத்த சங்கமத்தில் இனிதே மீண்டும் சந்திப்போம்.
இப்போ வந்து நம்ம அறுசுவை உணவு வந்து நம்ம ஸ்விம்மிங் பூலில் இருக்குது. நீங்கள் போய் அறுசுவை உணவு அருந்துட்டு போதே வந்து அதிர்ஷ்ட குழுக்களும் இருக்குது. அதிர்ஷ்ட குழுக்கள் தவறாமல் வந்து உங்கள் டிக்கெட்டில் வந்து எந்த ரேஃபல் பாக்ஸில் போட்டிங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க. அங்கேயும் வந்து நம்ம சில நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கு நம்ம குழந்தைகள் தயாராக இருக்காங்க. தயவுசெய்து வந்து நீங்கள் நம்ம எல்லாருக்கும் வந்து ஸ்விம்மிங் பூல் போகலாம்.